ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் அக்ஷய திதி. இந்த ஒரு முடிச்சு போதும், நீங்கள் பரம ஏழையாக இருந்தாலும் கோடீஸ்வரனாவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் மிகவும் சக்தி வாய்ந்த நாள், வெள்ளிக்கிழமை. அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. வளர்பிறை வெள்ளிக்கிழமை அக்ஷய திதி. நம்மளுக்கு இப்படி ஒரு அற்புதமான நாள், ரொம்ப அற்புதமான ஒரு மிக சக்தி வாய்ந்த நாள். அதனால யாருமே தவற விடாதீங்க. இன்றைய தினம் தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கோங்க. தங்கம் மட்டும்தான் வாங்கணுமா, வேற பொருள் வாங்கக்கூடாது அப்படின்னா சில முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், அதையும் நீங்க போய் பார்த்துக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பரிகாரம் வந்து எப்ப செய்யணும் அப்படின்னா மாலை நேரத்துல தான் நம்ம செய்யணும். இரவு எட்டு டு ஒன்பது உங்களுக்கு சுக்கிரஹோரை நேரத்துல தான் நாம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போறோம். அதனால நீங்க இரவு அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி ஆஃப் எல்லாருமே நம்ம வீட்டில் இருப்போம். அந்த நேரத்துல நாம இந்த நேரம் வந்து உதவியாக இருக்கும், நம்மளுக்கும் ரொம்ப வசதியா இருக்கும். சரி, எப்படி செய்யணும், இதை யாரெல்லாம் செய்யணும்? ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், எங்களால் நாங்களும் எல்லா கோயிலுக்கும் போறோம், எல்லா பூஜையும் செய்யறோம், வழிபாடு செய்யறோம் அப்படின்னு இருக்கிறவங்க, எதை செஞ்சும் எங்களுக்கு பலன் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த அக்ஷய திதி அன்று நாம செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தினால் நம்மளுடைய வாழ்க்கையே மாறப்போகும் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முதல்ல இதை வந்து நம்ம ஒரு முடிச்சாதான் தயார் பண்ண போறோம். அதனால ஒரு மஞ்சள் கலர் இல்லைன்னா கிரீன் கலர், சரிங்களா? இந்த இரண்டு நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துணியை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ ஒரு மஞ்சள் கலர் துணியை கொஞ்சம் ஒரு முடிச்சு மாதிரி தயார் பண்றதுக்காக நம்ம சதுரமா நம்ம கட் பண்ணி வச்சுட்டு அதற்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பொருளாக வச்சுட்டு வாங்க. முதல்ல நம்ம வைக்க வேண்டியது பச்சரிசி. சும்மா ஒரு ஸ்பூன் இருந்தாலும் நம்மளுக்கு போதும். வச்சுட்டு அதற்கு மேலே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு துண்டு விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சள் மகாலட்சுமிக்கு பிடித்த ஒரு பொருள், மங்களகரமான ஒரு பொருள், முகம் புரியாத விரலி மஞ்சள் ஒன்று வச்சுக்கோங்க. அதற்கு மேலே வந்து மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே நூற்றி ஒரு ரூபாய் பணம் இதையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ஒரு முடிச்சா தயார் பண்ணிட்டு உங்களுடைய வலது கையில வச்சுட்டு மகாலட்சுமியையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, எங்களுக்கு என்றென்றைக்கும் பணப்பற்றாக்குறையே வரக்கூடாது, வருமானம் இரண்டு மடங்காகணும், பணம் பெருகி கொண்டே இருக்கணும், எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச நீங்க வந்து உங்க பூஜை அறையில மகாலட்சுமி தாயார் படம் இருக்குதுன்னா அந்த பாதத்துல கொஞ்ச நேரம் வச்சிருங்க. வச்சுட்டு அதற்கப்புறமா எடுத்து கொண்டு போய் நீங்க எங்க பணம் வச்சு எடுப்பீங்களோ, பீரோவா இருக்கலாம், ஹேண்ட்பேக் எதுவா வேணாலும் இருக்கலாம், அந்த இடத்துல நீங்க அதை வச்சிருங்க. இந்த முடிச்சு அப்படியே கொண்டு போய் நீங்க வச்சிருங்க, வேற எதுவுமே செய்ய வேண்டாம். இப்போ இப்படி வைப்பதினால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுல இந்த அக்ஷய திதி அன்று நாம என்னென்ன செய்யறோமோ, அது வழிபாடா இருக்கலாம், மந்திர ஜபங்களா இருக்கலாம், இந்த மாதிரி பரிகாரங்களாகவும் இருக்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு இரண்டு மடங்கு அதிகப்படியான பலனை தரக்கூடியது. அதனாலதான் ஒவ்வொரு திதியையும் ஒவ்வொரு விசேஷமான நாட்களுக்கும் நாம இது மாதிரி சிறப்பான வழிபாடுகளும் பரிகாரங்களும் நாம சொல்றோம். இதை செய்வதனால் நம்மளுக்கு என்ன நினைச்சு என்ன கோரிக்கைக்காக நம்ம இந்த முடிச்சு வைக்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. இதுல சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பணத்தை ஈர்க்கும் வசியத்தன்மை கொண்டது. அதனால இது அனைத்துமே மகாலட்சுமிக்கு உகந்த பொருளும் கூட. எங்க வாசனையும் மகாலட்சுமிக்கு உகந்த பொருளும் இருக்குதோ அங்க நிச்சயம் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாள். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள் இருக்காது, தரித்திர நிலைகள் இருக்காது, எந்த ஒரு பொன் பொருளும் தானியத்திற்கும் பற்றாக்குறை இருக்காது. அதனால நம்ம வீடு வந்து ரொம்பவுமே லட்சுமி கடாட்சமாக இருக்கும். இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் நீங்க செய்ய தவறவே தவறாதீங்க. கண்டிப்பா இதை செய்யுங்க. சரிங்க, இப்போ நாங்க வந்து எங்களுக்கு வெளியில போயிட்டோம், கோயிலுக்கு போயிட்டோம், நாங்க இதை செய்ய முடியாது, நாங்க இப்பதான் அந்த பதிவு பார்த்தோம், நாங்க இரவுல வந்து ரொம்ப லேட்டா வருவோமே, எங்களால செய்ய முடியாதுங்கிறவங்க அடுத்த வாரம் வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை நீங்க பயன்படுத்தி செஞ்சுக்கோங்க. ஆனால் இன்றைய நாள் செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. வளர்பிறை வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியும் நம்மளுக்கு இணைந்து வரக்கூடியது. இந்த அக்ஷய திருதியை என்று நாம என்ன வாங்குறோமோ என்ன செய்யறோமோ அது பல மடங்காக பெருகக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அதனால வெறும் தங்கம் மட்டும்தான் நம்மளுக்கு வாங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. வாங்க முடியும், எங்ககிட்ட பணம் இருக்குது, வசதி இருக்குது, நாங்க வாங்குறோம் அப்படிங்கிறவங்க நீங்க வாங்கிக்கோங்க. முடியாதவர்கள் ஆடை ஆபரணங்கள் எது வேணாலும் வாங்கலாம். அரிசி வாங்கலாம், மொச்சை வாங்கலாம், இல்லைன்னா ஏதாவது புது ட்ரெஸ் வாங்குங்க. இதெல்லாம் வாங்குறது கூட நம்மளுக்கு வந்து பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஐயோ நம்ம கிட்ட பணம் இல்லையே, எல்லாரும் நகை வாங்குறாங்க, நம்மளால வாங்க முடியலையே, அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. இது எதுவுமே எங்களால வாங்க முடியாதா, ஒரு பாக்கெட்டு கல்லுப்பு, மஞ்சள், இது இரண்டுமே போதும். தங்கத்திற்கு மஞ்சள், வெள்ளிக்கு கல்லுப்பு, இது இரண்டுமே மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள், பிடித்தமான பொருள். இது இரண்டையும் நீங்க வாங்கினாலே போதும். அட்சய திருதி அன்று உங்க வீட்டுல அஷ்ட செல்வங்களும் அஷ்டலட்சுமிகளும் அருள் கிடைக்கும், அஷ்ட செல்வங்களும் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால அச்சோ இவங்க இதை சொல்றாங்க வாங்க முடியல, அவங்க அதை சொல்றாங்க வாங்க முடியல, எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு வேண்டாம். உங்களால என்ன முடியுமோ அதை கொண்டு நீங்க வாங்கி வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. ஒரே ஒரு முழம் மல்லிகை பூவை போட்டு ஒரு தீபத்தை ஏத்தி நீங்க வழிபாடு செஞ்சாலும் மகாலட்சுமி தாயார் மனமுகந்து உங்களுடைய கோரிக்கையை வந்து காது கொடுத்து கேட்டு அதை நிறைவேற்றுவாள். இன்றைய தினம் மகாலட்சுமிக்கு உகந்த தினம். மாலை நேரங்கள்ல சிறப்பான வழிபாடுகள் செய்யுங்க. இந்த நாளில் வந்து குத்துவிளக்கு பூஜை, திருவிளக்கு பூஜை செய்பவதும் ரொம்பவே விசேஷம். வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னா நீங்க அந்த வழிபாட்டையும் சேர்த்தே செய்யுங்கள். ஏகப்பட்ட பதிவு வந்திருக்குது. இதுல எதை செய்யறதுன்னு குழம்பாம உங்களுக்கு என்ன முடியுமோ, உங்களுக்கு என்ன வசதி இருக்கோ அதுபடி வழிபாடு செஞ்சு மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.